Q and A video போடலான்னு கண்டதை மூஞ்சில தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கிற பேய். அதே மாதிரி சிரிக்கிற என்ன?
நீங்க என்ன சாமி, நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
நானும் அதே தான் போட்டிருக்கேன்.
என்ன மட்டும் காட்டுற?
இப்போ எதுக்கு அதை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்க? வீடியோ போடுறோமா இல்லையா? பெரிய ஃபேஷியல் இவங்க.
வீடியோவும் போடலாம். அப்படியே வா உட்காரு, இப்படி வா, சேர் இருக்கு வா.
இந்த மூஞ்சில எப்படி வீடியோ போடுறது? பயந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ யாரும் பார்க்கறது இல்லை. இப்படியெல்லாம் நீ வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா பயந்து ஓடிடுவாங்க.
இல்ல இல்ல ஓட மாட்டாங்க. பார்த்து என்ன இது அப்படின்னு பார்த்து என்ன போடுறீங்க அக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
இப்போ வந்து நீ சொல்லணும், அதுக்காக தான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிற என்ன தேய்ச்சிருக்கிறத சொல்லி சொல்லி தொலைஞ்சு சொல்லி தொலை சொல்லி தொலை வீடியோக்குள்ள போகணும்.
வா போடு சொல். ஆமா, என்ன தேய்ச்சேன்மா அக்கா என்ன போட்டிருக்கேன்னா
இது அது இல்ல.
டேய், என்னடா பண்றீங்க?
முல்தானி மெட்டி போட்டிருக்கேன்டா.
நீ நீயா சொல்லுடி.
முல்தானி மெட்டி போட்டிருக்கேன். கிரிஞ்சா இருக்குன்னு நினைக்காதீங்க. முல்தானி மெட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை பயிர்.
இல்ல முல்தானி மட்டி போட்டிருக்க தெரியுது.
ம்
முல்தானி மட்டி தண்ணியில் தெளிச்சு தேய்ச்சிட்டியா? இந்த நம்ம வாசல்,
சரி, அப்படி சொல்லணும்னா முல்தானி மெட்டி, அதுக்கப்புறமா தண்ணி, கர்டு, அவ்வளோதான்.
இந்த நம்ம வாசல்ல வெள்ளிக்கிழமெல்லாம் வீட்டில் தெளிப்பாங்க தெரியுமா அம்மா, மஞ்சள் கலர்ல. Who who who.
நான் மட்டும் போடுறது தான் பிளானு. இவன் வந்து எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு சொல்லி வந்து வாங் வாங்கிட்டு இப்போ என்னை ஓட்டுறதுக்கு வந்திருக்கியா?
ஆ இப்போ என்னை கோத்தெல்லாம் விட வேணாம். நம்ம எதுக்காக இப்போ எடுக்க போறோம்னா
யாவளுடன் எதிர்பார்த்திருந்த Q and A
உன் வாய்ஸை மாத்திரு, இந்த குரலை மாத்திரு.
coming and late.
Coming and late.
லேட்டாக வீடியோ போடுறோம். எனக்கு கொஞ்சம் சில பேர்
ஒரு வேலையும் இல்லை, வெட்டியாக தான் இருந்தோம். நாடகம் ஆடுவா.
இவ்வளோ சொல்லாத, நம்ம வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்றத சொல்லி புரிய வைக்கணும் அவங்களுக்கு. இப்படி வந்து வெட்டியா
சரி நீ பேசினே இப்படியே நல்லா இருக்குது. இப்படியே உட்காந்துருக்கிறதா? வீடியோக்குள்ளே போகிறதா இல்லையா நம்ம?
Welcome to D D atrocities.
So welcome back. ஒரு வழியாக நம்ம
மூஞ்செல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷாக அழகு குட்டியாக வந்து உட்காந்துருக்கோம்.
பன்னி குட்டிகள் இரண்டு மலகு குட்டியாக வந்த தருணம். ஸோ ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுடா சீக்கிரம்.
ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு Q and A video போடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தோம்.
ஆமாம்
அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட்க்கு மேலே நிறையாவே ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு.
ஆமாம்,
அதை நான் ஸ்டோரி வேற வச்சுருந்தேன். ஆனால் என்ன துரதிருஷ்டவசமாக என்ன நடந்துச்சுன்னா
ஊருக்கு வெக்கேஷனுக்கும் போயிட்டோம், அதனால எங்களுக்கு போட முடியல. அதுக்கு வந்த கொண்டு நீ என்ன பண்ணிட்டு இருந்தா கேட்பீங்க. ஏன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு, போடல, லேட் ஆயிடுச்சு.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆமாம், ஸோ எப்படியோ ஒரு வழியாக இந்த வீடியோவை எப்படியாவது இன்றைக்கி எடுத்துடலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எப்பவுமே நான் ஸ்டோரி போட்டால் எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறது நம்ம பாய்ஸ் தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
பாய்ஸ் தான்.
ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்போஸ் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். நிறையா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி லாஸ்ட்டாக பதில் சொல்கிறேன். ஏன்னா அவங்க கேள்விக்கு இப்போ பதில் சொன்னேன்னா முரட்டுத்தனமாக அடி விழுவோம். என்னால் அடி வாங்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது.
உண்மையை சொன்னால் ஏன் அடி வாங்க போகிறான்?
உண்மையை சொன்னால் தாண்டி அடி வாங்குவேன், அது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட போகாமல் புதுசாக யார் கேள்வி கேட்டிருக்காங்களோ அவங்கள்ட்ட போவோம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஃபஸ்ட்டு யார் கேட்டிருக்காங்கன்னா மிஸ்ஸிங் பே சோல்.
அக்கா கிட்ட ஹேர் கொட்டாமல் இருக்க டிப்ஸ் கேட்டு சொல்லுங்க அண்ணே.
ஆ இது சரிதான்.
இழுத்து இழுத்து இறுக்கியமாக கைதில் கட்டிக்குவா மிஸ்ஸிங் பேசோல். மசாலா தோசை சாப்பிட்ருக்கேன், மாவுலேயே மசாலா தோசை இப்போ தான் போட்டு சாப்பிட்ருக்கேன், எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். அப்படி ரெசிபி வேணாமா? அவ ரெசிபி வேணாம் உங்களுக்கு.
உடம்புக்கு நல்லது இல்ல, அனுபவத்துல சொல்றேன்.
நான் ஏதோ ஏதோ ஓடிட்டு இருக்கு, இருந்தாலும் சொல்லு அந்த ரெசிபி என்னன்னு சொல்லிடு.
மசாலா மசாலா தோசை இது வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்து கற்றுக்கிட்டேனே. அதுவும் நான் வந்து நான் நானா ஓனா கிரியேஷன் இல்லை. அது நான் நல்லா வந்துச்சு. நீங்க இல்லை கலாய்க்கிறீங்களா இல்லை என்ன கேட்குறீங்க தெரியல.
அவங்க பார்க்க நல்லா இருந்துச்சல்லோ அதுக்கு கேட்டிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏமா
ஆமாம், ஒரே ஆள் தான் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க.
ஆமாம், thank you.
இந்த இது கேட்டிருக்கீங்க. அப்புறம் ஹேர் க்ரோத் இது வந்து நான்
அது ஒரு வீடியோவா போடுவாங்க அக்கா, ஏன்னா அது நிறைய இருக்கு, ஒரு வீடியோவா போடுவா.
இவன் லூஸ் அப்படிலாம் இல்லைங்க. தலையில என்ன வைங்க
இருக்கு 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 இருக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். மிஸ்ஸிங் பேசோல் உங்க நீங்கள் டிஎம் பண்ணுங்க, அவங்க வந்து பெரிய வீடியோவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ
என்ன குல சொன்ன பாக்குறா நீ நடக்காதா?
அடுத்த அடுத்த கொஸ்டின் ஸ்ரீராம் முத்துசாமி, எப்படி ப்ரோ நீங்கள் இவ்வளோ அடி வாங்கினாலும் வாங்காத மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்க?
போய் சொல்றான். ஏங்க ஏங்க இவன் அடி வாங்குறான்னு உங்களுக்கு வீடியோல தாங்க நாங்க அந்த மாதிரி பேசுறது அடிக்கிறது எல்லாமே எல்லாமே உண்மையே கிடையாது. இவன் சொல்லி நான் செய்யறேன். அதுலயே எல்லாருமே சொல்றீங்க தினேஷ் ஹஸ்பண்ட் இப்படிலாம் பேசலாமா அப்படி. இவன் தான் சொல்லி இப்படி பண்றான் பாரு.
இல்லை இப்போ நான் ஏதாச்சும் சொன்னால் நான் சொல்லி தந்தால் பேசுகிறேன், எனக்கு தேவையா? நான் இப்படி இருக்கேன், நீ சொல்லு
மகா நடிகண்டா நீ.
சொல்லு.
நான் அடிக்கிறதெல்லாம்
ஆக்சுவலாக அடி வாங்காமல் நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவீங்க, அவ்வளோதான். சிம்பிளான ப ஒரு ஃபார்முலா. பொண்டாட்டி அடிக்கிறாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடணும் நம்ம. ஓகே, நல்ல கேள்வி.
ஏன் வேற எந்த கேள்வியும் உங்களுக்கு தெரியாதா?
அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி Missus King zero seven two eight, love or arrange marriage? ரெண்டுமே லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ்.
ஆமா, எல்லாருமே இதுதான் கேட்டிருந்தீங்க முக்காவாசி.
ஆமாம். அப்புறமா seven one underscore seven eight one eight five double I, என்னங்க நம்பர் இது?
பேர் தெரியல, இது ஏதோ பேர் போட்டிருக்கீங்க.
சரி ஓகே, நீங்கள் எந்த ஊர், உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள்.
லவ் ஸ்டோரி ஒரு ஃபில் பிளாகா போடுறோம்.
ஏன்னா அது ஒரு எட்டு வருஷ கதை.
ஆமா, எல்லாமே சொல்ல முடியாது, சொன்னா அடி வாங்கிப்பேன்.
ஸோ நான் வந்து எந்த ஊர்னா
திருச்சி மணச்சநல்லூர் புதுச்செட்டி தெரு.
அப்படியே சொல்லு, டோர் நம்பர் ஃபோன் நம்பர் வந்து ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்க. நான்
நான் வந்து திருண்டூர், அவ்வளவுதான். ஃபுல் டீட்டெயில் அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம் அவ்வளோதான்.
என் வீட்டுக்கு யாரும் வந்துடாதீங்க.
அடுத்து Sambhavi Murugesan seven six two, அக்கா நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருங்க.
சரி,
ஏன்டா இப்படி கொலவெறி பிடிச்சு அலையறீங்க?
அக்கா கிச்சனுக்குள்ளே போனாலே நான் வெளியே போக வேண்டியதாக இருக்குது. அக்கா பரவாயில்ல, நான் எப்போவுமே அவளை வந்து டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது.
நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த ஒரு ஃபோட்டோவை நான் எனக்கு வந்து பழைய ஃபோட்டோ அனுப்பி விடுறேன். அதையும் இப்போ இருக்கிற ஃபோட்டோவையும் பாருங்க. என் குக்கிங் அவன் கிண்டல் பண்றான்ல,
ஐயோ ஐயோ. ஓகே, அடுத்த question.
பண்ற
Brinda Ganesh G S two one two, எப்படி வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும்னு டிப்ஸு சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி,
பிருந்தா, ரொம்ப கஷ்டமா? நை நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்தே நம்ம வந்து லவ் ஸ்டோரி வீட்டில் சொன்னாலே செருப்பு கழட்டி தான் அடிப்பாங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு சமாளித்து கல்யாணம் பண்ணுங்கோ, நம்ம வாங்காத அடியா.
அசல்லையா அசல்லையாவது கொஞ்சம் இதா இருக்கும். இது சொந்தம் வேற, ஃபேமிலி.
ஓகே, ஆமாம், அதெல்லாம் அடியெல்லாம் விழ தான் செய்யும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க கண்டிப்பாக.
இங்க லவ்ல ஸ்ட்ராங்கா இருங்க, வெற்றி நிச்சயம்.
ஆமாம், கண்டிப்பாக நல்லது. அம்மா கண்ட அம்மா, இது என்ன அழுக்கு துணி கையில் கட்டியிருக்க?
ஏய், this is not a dead hair.
Daddy hair என்ன டேடி ஹேர்?
டேட்டின்னு சொல்றியாடா?
அப்புறம் என்ன அழுக்கு துணி தானே அது? என்னது, ஏன் அதை கட்டி வச்சிருக்க?
உனக்கு சேவை செஞ்சு சேவை செஞ்சு இப்படி ஆயிடுச்சுடா.
நான் தான் பேண்டேஜ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
உனக்கு ஜூஸ் போனா பேண்டேஜ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு டவுசர் அவுத்துட்டு ஃபேண்ட்டை போட்டிருந்தான். அதுக்கப்புறமா நான் இதை துணியை கட்டுறது பார்த்துட்டு அப்படியே அவுத்து போட்டுட்டு ஆ ஃபேண்ட்டை இது போட்டு வந்துட்டான்.
ஆ வேற சரி ஓகே, கை அது வேற ஒன்றும் லைட்டாக கட் ஆகிடுச்சு. லெமன் ஜூஸ் போடுறதுக்கு பதிலாக அப்புறம் நான் போட்டு கொடுத்துட்டேன். ஓகே
பொய் பொய் பொய்.
இவெல்லாம் போட்டு கொடுக்கல, நானே தான் போட்டுக்கிட்டேன்.
ஓகே பிருந்தா திரும்ப திரும்பவும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, Brinda Ganesh G S two one two, உங்களோட லவ் ஸ்டோரியை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சி ஸ்வீட்டானா மிச்சரும் ஸ்வீட்டு மாதிரி தான் சொல்லணும்.
நீ சொல்லு.
என்ன சொல்கிறது?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
உங்களோட லவ் ஸ்டோரி.
அப்படியா இருக்கு மிச்சம். நான் ஸ்வீட்டா
அடி வாங்கினாலும் ஆறாவரமாக கல்யாணம் பண்ணுவோம் எப்படி? ஏய் நீங்களே கிளாப்ஸ் போடுங்க.
கிளாப் பண்ணாதீங்க சரி, இப்படி அடிக்க ம் ஒன்று கொடுத்துங்க.
ஏய் okay, next Tarun Selvi twenty sis, நீங்கள் லவ் மேரேஜா? ப்ளீஸ் எல்லாருமே எல்லாருமே arrange love arrange arrange.
எல்லாருமே கேட்பீங்க love marriage love marriage love marriage love love cum marriage love cum marriage.
அடுத்த கொஷின், எல்லாரும் லவ் ஸ்டோரி தான். Cute Priya twenty six, Farooq உஃப், திவ்யா என்ன படிச்சிருக்காங்க ப்ரோ? <laughs> திவ்யா வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட்.
நான் வந்து
சொல்லுங்க சொல்லுங்க ஃபரூக், நல்ல கேள்வி.
எம்காம் ஜென்ரல் படிச்சிருக்கேங்க.
பிகாம் ஃபஸ்ட்டு அவங்க ப்ளஸ் டூ முடிச்சு, அப்புறமா பிகாம் முடிச்சு, அதுக்கப்புறமா எம்காம் முடிச்சிருக்காங்க கைஸ். இப்போ என்ன எப்படி முடிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில்.
எம்காம்
நான்
அப்படிலாம் இல்லை, இவன் நான் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன். இவன் சும்மா இப்படிலாம் பேசுறான்,
ஏய் நல்லா அப்படி சொல்லலாமா? இதாவது புதுசு புதுசாக வாழ்க்கையை வளர்க்குறது கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
இவன் பொய் சொல்றான். ஆமா, என் வாழ்க்கை வளர்த்ததுனால தான் இவன் கையில குண்டு வந்திருக்கு பாருங்க.
Emotional damage.
அடுத்து Nagalakshmi underscore R N, monthly cost of living எவ்வளோ ப்ரோ வருது? அண்டு மணி சேவ் பண்ண முடியாதா? முடியாது.
இங்க மணி சேவ் பண்ண முடியாது.
மணி சேவ் பண்ணுறது
ஆமா, வர்றதுதான் நம்ம கையில அப்படி பார்ப்போம். அப்புறமா போறது எப்படி போறது ஏது போகுதுன்னு தெரியாது. ஆனா நம்ம நியாயமான செலவு தான் பண்ணுவோம். எப்படி சேவ் பண்றதுனே தெரியாது.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் சேவ் பண்ண ட்ரிக்ஸ் இருக்குது. பட் ஆனால் அது ஸ்பெண்ட் பண்ணுறதை பொறுத்து. இவ்வளோ மாதிரி ஒரு ஒய்ஃப் இருந்தால் ஈஸியாக சேவ் பண்ணலாம். ஆனால் என்னால் தான் முடியல. ஏன்னா என்னை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருந்தால் ஈஸியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதனால் ஈக்குவலாக போயிட்டுருக்கு. இவளுக்கே புரியல, உங்களுக்கு எப்படி புரியும்? அடுத்து
உங்களை மென்டல் ஆக்குறான்.
லட்டூஸ் சல்ஷாஷி, மோத்தி ப்ரோக்கு எப்போ மேரேஜ் டி அண்ணா?
அது அவருக்கே தெரியல.
ஆமா
அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி.
எங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி ஒரு வேளை வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்றோம்.
தெரியாது, பட் ஆனால் கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம்.
சாரி நான் முத்தி அண்ணா, மன்னிச்சிருங்க.
அவன் பேர் மோத்தி.
அண்ணா மன்னிச்சிருங்க, நான் உங்க பேர் சொல்றேன்.
வெற்றி வேடன் நைன்டி த்ரீ, நீங்கள் எந்த ஊர் அண்டு துபாயில் எந்த டெஸ்டினேஷனில் ஒர்க் பண்ணுறீங்க?
திருச்சி ஊரு.
திருச்சி, இங்கே ஃபெசிலிட்டி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன்.
அவ்வளோதாங்க.
ஜெயப்ரீத்தி ஜீரோ த்ரீ, அக்கா you are so cute,
அச்சச்சோ.
recently so addicted to your videos, best stress busters, keep entertaining.
Thank you thank you thank you thank you thank you thank you my lord.
இவன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் தான், ஸ்ட்ரெஸ் ஆகிறது என்னமோ நானல்லோ.
இவன் போயெல்லாம் பேசிட்டு இருக்கான், இதெல்லாம் நம்பிட்டு என்ன சண்டை போட்டு வந்துடாதீங்க.
Okay, chill couple cooking book tour போடுங்க, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ளீஸ் அண்ணா அக்கா. சில் கப்புள், உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க.
நீங்க இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சானே தெரியல.
இல்லை இல்லை, கப்புள் அவங்க வந்து கப்பலாக தான் பிக் வச்சிருக்காங்க. ப்ரோ உங்கள் ஒய்ஃப் பாருங்க, எங்கள் ஒய்ஃபு கிட்ட இருந்து ரெசிபி எடுக்கிறா.
அப்படிங்களா?
ஹாஸ்பிட்டல் நம்பர் நான் தரேன் உங்களுக்கு. ஓகே, பயப்படாமல் இருங்க, சாப்பாடெல்லாம் வருதா?
இவன் உங்ககிட்டன்னு இல்லைங்க, எல்லார்கிட்டயும் இவங்க ஃபேமிலி எல்லார்கிட்டயும் இப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. நான் சமைக்கிறது வந்து கேவலம்.
ஏன்னா அது தாண்டி உண்மை. இல்லை இல்லை, சமைக்கிறதெல்லாம் சூப்பராக சமைப்பா. பிரச்சனை என்னன்னா இவளோட இனோவேட்டிவ்ல நம்ம கொஞ்சம் ஆயிடுவோம், வேற ஒன்றும் இல்லை.
உப்பு மாவுல புளிய போறது ரொம்ப தப்பு.
அத விடு, சூப்பரா இருக்குல்ல?
பாக்குறதுக்கு சொரா புட்டு மாதிரியே இருக்கு. எப்படி புழுகிறான் பாரு.
ஓகே, அடுத்தது Aishu dot Rajan dot one, masala dosa எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு,
நீங்க சொல்லுங்க, மசாலா தோசை எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுமா, நல்லா இருந்துச்சு. Kalai four double one zero eight, எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குக் பண்ணுறீங்க? அது அவளுக்கே தெரியாது.
ட்ரெயின் ட்ரெயின்
எல்லாம் அதான் ட்ரைனில் போட வேண்டியதெல்லாம் கூட வச்சுட்டு இருக்கிறதுல என் தப்பு தான்.
இல்லைங்க, நான் வந்து யூடியூப் சேனல்ல தான் அதுவே நான் பார்த்து தான் நான் இப்போ கற்றுட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஓகே,
இங்கே வந்து தான் இவனுக்கு ஏதாவது செஞ்சு தரணுமே அப்படின்காக சும்மா சும்மா ஏதாவது செய்வேன். பாவம் ஏதாவது செய்வேன்.
சும்மா அதான் சும்மா கழுதா தின்ட்டு போட்டோம், சும்மா தேரா. Ajay Kumar underscore dot P, what is your native place? Native place native place Kerala.
Kerala,
இவள் Tirunelveli, Tirunelveli.
Tirunelveli. S.
Abhi Abhi underscore Brija, தப்பாக பேர் சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அபி அண்டர் ஸ்கோர் பிரிட்ஜா, பாவம் தினேஷ் அண்ணா, உங்கள் குக்கிங் ஸ்கில் காட்ட ஆள் இல்லையாக்கா?
போதும், நிறுத்துக்கடா. ரோட்ல போறவன போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, அங்காளி பங்காளி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க. ஏன் சித்தப்பா?
இல்லை எனக்கு புரியல, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க?
அவ என்கிட்ட காமிச்சு எனக்கு ஏதாவது ஆனா மட்டும்தான் யாரும் வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. இவ சமைச்சு வேற யார்கிட்டயாவது கொடுத்தா அவங்களுக்கு ஏதாவது ஆனால் நான் போய் உள்ளே உட்கார வேண்டியதாக இருக்கும். அதனால எப்போவுமே என் பாப்பா சமைக்கிறத நான் தான் டேஸ்ட் பார்ப்பேன், அது என் உரிமை.
ஏன் இப்பெல்லாம் பேசாதீங்க, வேணாம். இவன் பாவம் இல்லை.
Okay, dads underscore princess டா underscore dance underscore love.
விஷ கில்மி.
எத்தனை underscores? Okay, who will start the silly fights more? நான் தான்.
நான் நீ இல்லை, நானு.
ஓகே, இவ தான். ஏன்னா அதுங்க மாற்றி சொல்லுவேன்.
ஏ உண்மையா சொல்லுடா அவங்களுக்கு.
இவ தான் இவ தான் சில்லி ஃபைட்ஸ் இவ தான் நிறையா ஸ்டார்ட் பண்ணுவா.
ஏன்னா இவன் பண்றது அப்படிதான் இருக்கும்.
ஆமாம். இல்லை இல்லை V K Y Gayu, hi D D, you both such a nice pair, keep rocking.
Thank you.
Shall we meet? We also in international city China cluster.
Wow.
எங்களோட நைபர் தான் போல யாரோ. ஓகே, மீட் பண்ணுவோம்.
Hi, பார்க்கலாம்.
V K Y Gayu. Swetha X dot seven, I love வாட்சிங் your videos, live healthy happy life. Thank you. Missus underscore fairtail underscore S, hi அக்கா அண்ணா, I am big fan of yours. Thank you thank you. Kavipriya one five one zero, how was life in Dubai அண்ணா அக்கா?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன்.
மாமியார்
இது எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த வாழ்க்கையை நான் வாழ
சொல்லு. மாமியார் கிடையாது, நாத்தனா கிடையாது, ஜாலியாக இருக்கா. அடி வாங்குறதுக்கோ இங்கே அடிக்கிறதுக்கோ யாரும் கிடையாது. அதனால அடி வாங்கிட்டு மட்டும் இருக்கேன். ஓகே, அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ராஜ்குமார் ஜீரோ த்ரீ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க, ஒன் பிஹெச்கே ரூம் ரெண்ட் எவ்வளோ? நான் சொன்ன மாதிரி ஃபெசிலிட்டி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன். எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க? நாங்கள் வந்து இப்போது ஐசி இன்டர்நேஷ்னல் சிட்டியில் ஸ்டே பண்ணுறோம். இங்கே ஒன் பெட்ரூம் வந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மேலே போகுது. நாங்கள் இருக்கிறது studio, almost thirty two to thirty ஃபைவ்க்குள்ளே இருக்கும்.
தேர்ட்டி ஃபைவ்.
தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கும் திராம்ஸில் திராம்ஸ்.
ஆமா, டிராம்ஸ்.
அப்புறமா it's me ஷாஷ், திவ்யாக்கா லேபில் இருந்து வந்த ஒரு special dish and your favourite dish. திவ்யாக்கா லேப்லேருந்து டிஷ்ஷே வராது. ஏ இல்லடி, இல்லை அது எக்ஸ்பெரிமெண்டல் இல்லைம்மா, அது எப்படி டிஷ்?
ஏய் கேக்குறாங்களடா,
ஓகே, அக்காவோட ஸ்பெஷல் டிஷ் வந்து it's me dot Shasha. ஆமாம் ஆமாம், என்னடி ஸ்பெஷல்? சரி, அக்காவோட ஸ்பெஷல் டிஷ் நீ தான் சொல்லணும். ஃபேவ
நீ தான் சொல்லணும் அக்காவோட ஸ்பெஷல் டிஷ்.
ஓட்டை போட்ட பருப்பு வடை, ஓட்டை போட்ட பருப்பு வடை, அதுதான் அக்காவோட ஃபியூஷன் டிஷ்.
ஏண்டா
ஆமாம், போட்டு அன்றைக்கி செஞ்சில அன்றைக்கி செஞ்சல.
எவ்வளோ சாப்பிட்டு
ஃபேவரட் டிஷ் வந்து குலோப் ஜாமுன். ஃபேவ ஃபேவரட் டிஷ் வந்து குலோப் ஜாமுன். அது வந்து பர்ஃபெக்டாக செய்வாள்.
இது இவங்க அம்மா கூட செய்வாங்க.
அம்மா நீ கூட செய்வியாம்மா?
அப்ப எனக்குன்னு ஒண்ணு இல்லையாடா?
வாயமுறா குரங்கு. ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
உனக்குன்னு என்ன சொல்றது, நீ நிறைய எல்லாமே நல்லா செய்கிற. எதை நான் வந்து ஒரு ஒரு இதுவாக நான் வந்து எப்படி சொல்ல முடியும்? எல்லாமே நீ நல்லா நல்லா குக் என்
உருட்டு, நல்லா உருட்டு போ.
<laughs> நான் எல்லாமே நல்லா குக் பண்ணுவா. Karthik K Raja underscore K C, தலைவா ஜென் தத்துவம் போடுங்க. ஜென் தத்துவம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
சரிதான்.
யாராவது போட்டாங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், அதை நான் போடுற மாதிரி போட்டுக்கிறேன்.
உன் ஜென் தத்துவம் என்ன சொல்றதா?
<laughs> ஓகே, அடுத்து ஷமீம் ஜீரோ ஃபைவ், லவ் ஸ்டோரி எபிசோட் போடுங்க ப்ரோ.
கண்டிப்பா போடுறோம், வரோம் கூடிய சீக்கிரத்துல.
கண்டிப்பாக போடுறோம். அக் ஷமீம் நிறைய கேட்டிருக்கிறாரு. திவ்யா சிஸ் எப்படி துபாய் கூட்டிகிட்டு வந்தீங்க வித்தவுட் your parents, தனியாக இருக்கிற வீட்டில் ஸ்ட்ரகிள் பண்ணீங்களா? ஆ, பேரண்ட்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் பண்ணோம். அப்புறமா விட்டு கொடுத்து போனால் அடி வாங்கிட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை.
ஏன் இவன் எல்லா இடத்துலயும் என்னடா நீ அடியாட வாங்கிட்டு இருக்க, நல்லா கொழு கொழுன்னு நல்லாதான் இருக்கான்.
அதாவது குண்டா இருக்கிறதும் அடி வாங்குறதும் வித்தியாசம் இருக்குது. குண்டா இருக்கிறதுனால நீ அடிக்கிறது எதுவுமே எனக்கு வலிக்காமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன யாருமே இப்படி கேட்க மாட்டீங்களே, இப்படி எப்படி நீ எதுக்கு அடி வாங்கிட்டு அப்படின்லாம் கேட்க மாட்டீங்க.
ஒன்று எப்படி நான் அடிக்கிறேன் என்ன இது? அடுத்த கேள்வி. Nivi underscore Jai, Karthi bro மேரேஜுக்கு போகலையான்னு கேட்டிருக்கீங்க. அது நாங்கள் போயிட்டு வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு.
அதெல்லாம் அப்போ போயிட்டு வந்த வீடியோவும் போட்டு ஃபோட்டோவும் போட்டாச்சு.
சாரி.
சாரி, என்னை மன்னிச்சிருங்க.
உங்கள் லவ் ஸ்டோரியை சொல்லுங்கள் ஹர்னி.
கண்டிப்பாக சொல்கிறோம்.
சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம். பிளாக் டைமண்ட், நீங்கள் திருச்சியா ப்ரோ? ஆமாம், நான் திருச்சி தான். பிளாக் டைமண்ட் நல்ல பேராக இருக்குது. பிளாக் டைமண்ட், கருப்பு வைரம். எஸ்பி அண்டர் ஸ்கோர் விடி, சித்தார்த் மாப்பிள்ளையை பற்றி சொல்லுங்கள். மாப்பிள்ளையை பற்றி சொல்கிற ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை ஒரு தங்கம்.
நல்ல தங்கமானவர், தினேஷ் மாதிரி இல்லை, தங்கமானவர்.
ஐ நான் வைரமல்லோ. அம்மு ஜனனி, அண்ணா அக்கா உங்களுக்காக பாவம் ஸ்பெஷல் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வைஃப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ நன்றி நன்றி நன்றி.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
யாரு பேரு பேரு?
அம்மு ஜனனி.
அம்மு ஜனனி, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும், நல்ல புருஷன் கிடைக்கணும், நல்லா இருப்பீங்க.
ஏய்
இவர் இவர் இவங்க ஒருத்தர் தான் இப்படி என்னை சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க.
அப்படிலாம் இல்லை, எல்லாருமே
எல்லாருமே வந்து இவனை அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க கேக்குறீங்க. அப்ப நீங்களா சொல்றது பார்த்தா இவங்களை அடிக்கணும்மா? நானு அடிக்கிறேன் இனிமேல்.
அப் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நல்லாவே வந்து நல்லா சமைப்பா. நான் வந்து சும்மா ஃபன்காக பண்ணிட்டுருக்கேன், அவ்வளோதான். She is a number one cook சொல்லிட்டேன்டி, போதுமா? Vishnu Vishnu Priya Gunaseelan, my favourite one you too. Ah love you love you lots, thank you.
Thank you, love you lot, thank you. India இப்போ
India எப்போ வரீங்க? இந்தியா வந்துட்டு திரும்பி வந்துட்டோம் ப்ரோ, சாரி. ஸ்ரீ பிளாசம், மோத்தி கூட ஒரு வீடியோ போடுங்க. நாங்கள் போடுற எல்லா நிறைய வீடியோவில் மோத்தி இருப்பான்.
நிறைய வீடியோ இருக்குமே. இது இனிமேல் இனிமேல் வந்துச்சுன்னா போடுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக மோத்தியை உங்களுக்காக உங்கள் பேரை சொல்ல சொல்கிறேன், ஸ்ரீ பிளாசம். ஓகே.
சரி.
அடுத்து நிம்மி வெங்கட், நீங்கள் கேரளாவா அண்ணா? ஆமாம்.
ஆமா, இவங்க அம்மா கேரளா, அதனால இவனும் கேரளா. எனக்கு ஒரு ஜாப்.
கார்த்திக் அண்ணா மேரேஜ், அண்ணா அக்காவுக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணுங்க. சைலண்ட் கேர்ள் சுத்தா. என்ன சாங் டெடிகேட்? ஆ, அந்த போயின்ற நீயாக, அந்த விஐபியில் வர பாட்டு. அது லவ் பண்ணுறப்ப பிடிச்சிருந்துச்சு, இப்போ அதை விட ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆமா, ஏன்னா இவனுக்கு வந்து எழுபது வயசு ஆயிடுச்சு இல்லையா, அதனால அப்ப பிடிச்சது இப்ப பிடிக்கல.
இல்லை இல்லை, எப்போவுமே அந்த சாங் கேட்கும் போது இவன் ஞாபகம் வரும் எனக்கு ஆக்சுவலாக.
இப்ப அதனால கேக்குறதே இல்ல.
<laughs> That was good one. Bro உங்கள் மேரேஜ் வீடியோ போடுங்க.
போடுறோம்.
அது ஒரு பெரிய சீனுங்க. மேரேஜ் வீடியோவை நான் விலாகாக போடலான்னு பார்த்தா பென்ட்ரைவில் எடுத்துகிட்டு வந்தால் பென்ட்ரைவ் கிராஷ் ஆயிடுச்சு.
ஆனா பென்ட்ரைவ் எடுக்கணும்.
வீடியோ எங்களால் எடுக்க முடியல. நாங்கள் ஆனால் கூடிய சீக்கிரம் போடுறோம், கண்டிப்பாக போடுறோம்.
ஆமா. போறோம் போறோம்.
நீங்கள் போடுற கியூஎன்டேவே எவ்வளோ சீக்கிரம்னு எனக்கு தெரியும்டா, நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் நான் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்.
ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
Sathya underscore zero five two seven if Divya C sorry if Divya didn't come in your life இப்போ எப்படி இருந்திருப்பீங்க?
நல்லா இருந்திருப்பா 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 இருந்திருப்பா.
இந்த எலும்பு பையன் சும்மா கிடந்து எல்லாம் கிளப்பி விட்டாரு.
இவன் நல்லா பாத்தியா பாத்தியா, என்னை யாராவது இப்படி கொஸ்டின் கேட்டீங்கன்னா நான் அழுதுருப்பேன்.
ஏய் அப்படி இல்லைடா, அப்படி இல்லைடா.
ஆனா இவன் அழுவுறானா க- எவ்வளவு சந்தோஷம்.
ஐயோ
நீங்க கேட்ட உடனே அவன் மூஞ்ச பாத்தீங்களா சந்தோஷத்தை? எடிட்டர் அண்ணா நீங்க அதை சிரிச்சதை அப்படியே நல்லா நாலு வா- அந்த மூணு வாட்டி போட்டு போட்டு கேட்டுக்கா.
அப்படிலாம் இல்லை. எப்படியும் நீ இல்லைன்னா உன்னை மாதிரி ஒரு அழகான பொண்ணு வந்திருக்கும். எப்படியும் இப்போ என்ன சொல்கிறது, இப்போ வந்திருக்கும்ல. எப்படி இருப்பீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? இப்போ நான் உன்னை
அப்ப இதே மாதிரி அவ கூடயும் நீ வந்து வீடியோ எடுத்து vlog போட்டிருக்கலாம்.
கண்டிப்பாக இல்லை, அவளுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி போய் இருப்பேன். என்னன்றது நம்ம இப்போ வாழ்க்கையை ஒட்டி தானே ஆகணும். ஏன்டா ஏன்டா ஏமா ஏமா சத்யா ஏமா உனக்கு
நீங்க நீங்க நல்ல கொஸ்டின் தான் கேட்டீங்க. ஆனா வந்த ஆன்சர் தான் தப்பு.
இவ லைஃப்பில் வரலன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பேன். இது வந்து மனசுல வர சொல்கிறேன். அக்கா ஹேர் டிப்ஸ் நிறையா வந்திருக்கு. Hair tips, love marriage, arrange marriage, marriage video.
ஏர் டிப்ஸ்க்கு வந்து வீடியோ அந்த அளவுக்கு இல்லை. இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான். நான் வந்து இப்போ இதுல சொன்னா கொஞ்சம் ஆகுமேன்னு நான் சொல்றது. ஆனா அதுக்காக நான் போடுறேன். இது ஹேர்க்காக நான் செப்பரேட்டா எண்ணெயோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்றது கிடையாது. நார்மலா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ டெய்லி நான் தேங்காய் எண்ணெய் வைப்பேன், வைக்காமலாம் இருக்க மாட்டேன். இதுதான் என்னோட இது.
ஆமாம் வப்பா. ஏய் வப்பி இல்லை, ஆ ஆமாம் வப்பா.
ம், பைத்தியங்க, ஒண்ணுமே தெரியாது.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அக்காவை சாரியில் பார்க்கணும். நான் மேரேஜ் அப்போ தான் சாரியில் பார்த்தேன். வேணாமே, அக்கா ஒரு நைட்டி நாயகியாக வலம் வந்துட்டு இருக்காங்க.
வர
அக்காவை எதுக்கு சாரி
வருவேன் வருவேன்.
சாரி சங்கவியா நீ மாறுற.
அடுத்து
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
It's gents. எப்படி ரெண்டு கல்யாணத்துக்கும் போவீங்க? ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டே வந்துட்டோம்.
போயிட்டு வந்துட்டோம், மன்னிச்சிருங்க.
Snow drop, what is your biggest weakness and strength? ரெண்டுமே பக்கத்தில் தான் உட்காந்துருக்கு. ஸோ அதனால மேனேஜபிளாக போயிடுவேன். என்னோடய வீக்னஸும் நீ தான், என்னோடய ஸ்ட்ரென்த்தும் நீ தான். நான் வீக்காக இருக்கும் போது நீ என்னோடய ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்க, நான் ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கும் போது நீ என்னை அடித்து வீக்காக்கியிருக்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறது ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கைன்னா இதெல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும்.
ஏங்க இவனை அடிக்கிறதே இல்லை. ஆனா நீங்க இப்ப சொல்ல சொல்ல நீங்க எல்லாருமே சொல்ல சொல்ல இவனை அடிச்சிடணும் போல இருக்கு.
ஓகே, அடுத்த கேள்வி. நீ ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னங்கிறதுக்காக அது வந்து உண்மையாயிராது. நீ கோவப்படாத. பவி மாலு, இப்போ எதுக்கு வாட்டர் பாட்டில் அங்கேருந்து இங்கே எடுக்கிற?
நான் இனிமேல் அடிச்சுக்கிறேன்.
பவி மாலு, உங்க உங்க ரெண்டு இருடி உங்க ஐயோ உங்க ஒரு எடு அண்ணா அண்ட் அக்காவும். அப்புறம் அக்கா ஏஜ், அக்கா ஏஜ் அண்ணா, அக்கா ஒரு கால் கிழவி, இருபத்தைந்தை நோக்கி இருபத்தைந்தை தாண்டிய பயணத்தில் இருக்கிறாள்.
அப்ப இவன் கிழவன் தானே? நீ என்னது?
நானும் கால் கிழவன், இருபத்தைந்தை தாண்டி இனி ஒரு இன்னொரு மூணு வருஷம் பயணத்தில் இருக்கிறேன்.
அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சு தான் சொல்லுவானோ?
இருபத்தெட்டு. எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க.
ச சத்யம் மகேந்திரன், திவ்யா சிஸ் குக்கிங் பற்றி உண்மையாக சொல்லுங்க தினேஷ் ப்ரோ, because மோத்திலாம் அவ்வளோ டைம் சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக உண்மையாக ப்ராமிஸாக நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, ஒரு சில விஷயம் வந்து அவள் புதுசாக பண்ணுவாள். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நல்லா வந்துடும். அந்த ரிசல்ட், எண்ட் ரிசல்ட் வந்து நல்லா வந்துடும். இடையிலலாம் கிரி கிறுக்கி மிறுக்கியாக பைத்தியக்காரி மாதிரி பண்ணால் கூட லாஸ்ட் ரிசல்ட் நல்லா வந்துடும். நல்லா தான் குக் பண்ணுவாங்க, உண்மையை சொல்லிட்டேன்டி. ஓகேவா?
நல்ல வேலை.
It's dot Bala ninety six bro, எப்படி இருக்கீங்க? ஒரு தடவை ஃபேமிலி கூட்டிகிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக வரேன் ப்ரோ. ஆக்சுவலாக அவங்க அந்த டவுன் டவுனில் பார்த்தேன் இவரை, Karthik. It's Bala ninety six, கண்டிப்பாக வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ.
ஓகே, கண்டிப்பா பார்க்கணும், வரும் கண்டிப்பா.
அண்ட் எல்லாமே மேரேஜ் அப்படி பண்ணி ஆ பேக் டு நம்ம பசங்க கொஸ்டின்ஸ்க்கு வருவோம். நம்ம பாய்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு. எப்பவும் போல வைபித் கார்த்திகேயன் வாழ்க்கையை அழிக்கிறதுல முதல் கொடியில் இருக்கிறாரு.
அவர் ஒன்றும் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் அழிக்கல, கரெக்டாக தான் கேட்டிருக்காரு.
ஆ சொல்லு. அந்த ஆள் கேட்டிருக்க கேள்வி நானே கேட்குறேன். இது அவர்கிட்ட கேட்டால் அவர் சமாளிச்சிருவாரு, நானும் சமாளிச்சிருவேன் நம்புறேன். உனக்கு திவ்யாவை பிடிக்குமா இல்லை உங்கள் அம்மா பிடிக்குமா மிஸ்டர் டி? எனக்கு ஆ எனக்கு எனக்கு திவ்யாவை தான் பிடிக்கும்.
அவரை கேட்டா அவர் கரெக்டாக தான் சொல்லுவாரு. நீ சொல்லு தைரியமா. அப்ப அவர்கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்க?
அவர்கிட்ட எங்கள் அம்மாவே பிடிக்கும்னு சொன்னேன் முன்னாடி. இப்போ கல்யாணம் ஆனதுனால திவ்யாவை பிடிக்கும்னு நான் மாற்றி சொல்லியிருக்கேன்.
எந்த திவ்யாவ?
திவ்யா
அப்படி சொந்த காசை போட்டு செலவு பண்ணி என் குடும்பத்தை பிரிக்கிறதுல அப்படி என்னடா உங்களுக்கு ஒரு சந்தோஷம்?
திவ்யா என் பெண்டாட்டி திவ்யாவை பிடிக்கும். எடிட்டர் கட் பண்ணி எங்கள் அம்மா கண்ணில் படாம மாற்றி தூக்கி போட்டுரு.
போடுங்க.
கவின் பிரணவ், அவன் சொன்னது, அவன் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன் மேன்னு சொல்லியிருக்கான்.
அப்போவே சொல்லிட்டாங்க மார்ச் மாசம்.
ஆமாம்.
ஆனா
மோத்தி பாரு எவ்வளோ கேவலமா. Moti Anand, tell something good about Moti.
நம்ம
Moti நான் மோத்தி நீ மோத்தினாலே குட் தான்டா. இதில் நான் என்ன நீ சொல்லு.
ஆமா, ஏய், நல்ல தங்கமானவர், நல்ல
தேய்ச்சி பாருங்க தங்கம்.
தங்கமானவர்னா நல்லா அவர் பேசுறதே சாஃப்டா பேசுவாரு.
இல்லைன்னா அடமானம் வச்சு, ஏய் பாய்ஸ் மோத்தி தங்கமானவனா அடமானம் வச்சு நம்ம ஃபினான்ஷியலாக ஏதாவது ஹெல்ப் ஆகுமான்னு பாருங்க.
பாய்ஸ் எல்லாருமே சிரிச்சிருங்க, பாக்குற மக்கள் எல்லாரும் சிரிச்சிருங்க.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
காமெடி பண்றானா
ஃப்ரெட் உங்க Fred vlogs twenty five Fred vlogs tell something good about Moti Anand. அவன் தான் போட்டிருக்கான்.
அவரு நல்லவர்.
எனக்கு தெரிஞ்சு அவர் ஃபோன் எடுத்து அவன் அவன் தான் போட்டிருக்கான். ஃப்ரெட் பிளாக் சனிக்கிழமை ஆனாலே கண்டிப்பாக ஒன்று பண்ணுவியா? அது
பீர் அடிப்போம்.
ஏய்
இதை போடுங்க. என்னமோ அம்மாவை பிடிக்குமா அம்மா என்ன பிடிக்குமா கேட்டதை சொல்றான்ல.
எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன். ஏய் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேங்க. அதை அதுக்கு ஃப்ரெண்ட் நான் இப்போவும்
இல்லைங்க, என்ன தேய்ச்சி மட்டையாடுவாங்க. எடிட்டர் இதை போடுறீங்க.
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன்.
அப்ப மத்த நாள்லாம் குடிக்க மாட்டீங்க?
குடிப்பனே.
அப்ப மத்த நாள்லாம் கம்பல்சரி குடிக்க மாட்டீங்க?
ஐயோ டெட்டி ஃபெல்லோ, மத்த நாளா டெஃபினட்டா குடிப்பேன்.
ஃப்ரெண்ட் என் மானம் போகுது ஃப்ரெண்ட்.
உண்மையை தானே கேக்குறாங்க அவங்க தெரிஞ்சு.
சிஃபானா அக்கா இப்போ மட்டும் சிஃபானா அக்கா என்ன கேட்டிருக்காங்கன்னா, Divya face is glowing, beauty tips சொல்லுங்க.
oh,
அக்கா இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஐட்டத்தை மூஞ்சில ஆப்பியிருந்தால
நான் அக்கா கிட்டே சொல்லிட்டேன், அக்கா நான் முல்தானி மெட்டி தான்க்கா போடுறேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை. அப்புறம் வேற என்ன போடுறேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறம் பச்சை தண்ணியில் மூஞ்சி கழுவா, அவ்வளோதாங்க, வேற எதுவும் இல்லை.
அதுதான்க்கா நான் போடுவேன். மற்றபடி வேற எதுவும் இவன் தான் வந்து க்ரீம்லாம் போடுவான், நான் அதெல்லாம் போடுறதே இல்லைக்கா.
அதெல்லாம் ஒன்றும் போடுறதே இல்லை நான். ஆமாம், சும்மா கண்டா சொல்லுவா. ஆமாம்,
கார்த்தியான வீடியோல பார்த்துருக்கீங்களே, இவர் மூஞ்சி ஃபுல்லாக போட்டு வச்சு.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டேன். ம், இப்போ எங்கே போகிறேன்?
ம் ஆ அப்புறம் அதான் கடலை பருப்பு பயிறு அது மாதிரி தானே போடுவேன்.
அவ்வளோதான். ஆக்சுவலாக ஆமாம், கடலைப்பருப்பு, முல்தானி மெட்டி, அவ்வளோதான்.
மற்றபடி வேறு அதுதான்க்கா போடுவேன்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ கொஷின்ஸ் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கியூ அண்ட் ஏலே ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி.
நன்றி. இதுக்காக தானே நீங்கள் வீடியோ போடாமல் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் லாஸ்ட்டில் எதிர்பார்ப்பீங்க. இனிமேல் நாங்கள் போடுறோம். நாங்கள் போட்டேன், நாங்கள் Saturday Sunday Q and A question கேட்குறோம், ஜியில் போடுறோம். நீங்களும் கொஸ்டின் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
இனிமேல் நாம் நம்ம நாங்கள் எங்களுக்கு டைம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. பட் ஆனால் நம்ம வந்து எப்படியாவது மந்த்லி ஒன்ஸ் ஆகுது ஒரு லைவ் போவோம். Okay, Q and A live. ஏன்னா நம்ம கியூ அண்ட் ஏ ஸ்டோரி போட்டு அதை எழுதி வச்சு அதுக்கு தேடி தேடி எடுக்கிறதுக்கு லைவ் போவோம். அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ அப்போக்கப்போ உண்மையை சொல்லிடலாம். இல்லை அதை எடுத்து எடிட் பண்ணி நீங்கள் அனுப்புறீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க, தேவையில்ல. ஸோ லைவாகவே போயிடுவோம். ஸோ நாங்கள் ட்ரை பண்ணுறோம் monthly one live Q and A section. Okay okay.
Yes, okay.
இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.
இன்னும் ஆமாம், இன்னும் கீப் சப்போர்ட்டிங் அஸ். நீங்கள் எங்களை இவ்வளோ வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ எங்களை பார்த்து இவ்வளோ இது பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.
உங்களில் நான் D D atrocities.